Welcome to Kanishka real estate. இப்போ தான் மொதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு ரிசீவ் ஆகுங்க. இதுதாங்க கும்பகோணம் தாராசுரம் காய்கறி மார்க்கெட்டுங்க. இந்த தாராசுரம் காய்கறி மார்க்கெட்லேருந்து நியர்பையில் இருக்குதுங்க இப்போ நம்ம பார்க்க போகிற ஹவுஸு. இப்போ நம்ம பார்க்க போகிற ஹவுஸ் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் தாராசுரம் வளையப்பேட்டையில் இருக்குதுங்க. ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க இந்த ஹவுஸு. இந்த ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க. இந்த மனையோட அளவு பார்த்தீங்கன்னா 43 அடி அகலமும் 800 அடி நீட்டும் இருக்குதுங்க. டோட்டல் 34,400 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இதுதாங்க மனை. முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஓட்டு வீடு இருக்குதுங்க. பில்டிங்கை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா டெமாலிஷ் பில்டிங் தாங்க.
இந்த மனையை பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு.
ஒரு 10 அடி இடம் விட்டு 1000 சதுரடி 1000 சதுரடி வீடு கட்டி சேல் பண்ணலாங்க. லொக்கேஷன் நியர்பைலே பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பங்க்கு, தாராசுரம் ஐராவதேஸ்வரர் கோயில், காய்கறி மார்க்கெட் எல்லாமே இருக்குதுங்க. பெர் ஸ்கொயர் ஃபீட்டு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 750 ரூபாங்க. நெகோசியபிள் தாங்க. இந்த மனையோட திசை பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்ததுங்க, சவுத் ஃபேஸுங்க. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள், பார்க்கலாங்க.
இதுபோன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணுன்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்றுத்தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.